See, next thing, important ஒன்மா, social work. நம்ம எவ்வளவுதான் படிச்சு என்ன பண்ணாலும் சில சோஷியல் ஒர்க் நம்ம செய்யணும். அந்த மாதிரி நம்ம என்எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லாஸ்ட் இயர் செவன் டேஸ் கள்ளிமந்தியத்தில் போய் ஸ்டே பண்ணாங்க. டே அண்ட் நைட் ஸ்டே பண்ணி நிறைய சோஷியல் ஒர்க் பண்ணாங்க. அந்த nearby villages nearby villages, temples, poor peoples, அங்க இருக்க ஸ்கூலு, நியர்பை இருக்க என்விரான்மெண்ட் எல்லாத்தையும் க்ளீன் பண்றது, ஃபுட்டு ப்ரொவைட் பண்றது, நிறைய சோஷியல் ஒர்க் பண்ணாங்க. Seven days day and night அங்கேயே ஸ்டே பண்ணோம். நான் including me and Uma miss எல்லாம் சேர்ந்து ஃபிஃப்டீன் கேர்ள்ஸ் அங்கே போய் ஸ்டே பண்ணோம். நெக்ஸ்ட் இயர் இந்த இயரும் இதே மாதிரி நடக்கும். ஸோ எவ்வளோதான் நீ படிச்சாலும் கொஞ்சம் சோஷியல் ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்ணு. நம்ம ஸ்கூல்ல நம்ம என்ன சோஷியல் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னா, இங்க பாரு, கிரவுண்ட்ல நிறைய அங்கங்க பேப்பர்ஸ் குப்பையெல்லாம் கிடக்கு. அவங்கவங்க அந்த வழியா போகும்போது அந்த பேப்பரை எடுத்து டஸ்ட்பின்ல போட்டா போதும், அதுவே பெரிய சோஷியல் ஒர்க். அதை பண்ணாவே போதும். நீ பெரிய சோஷியல் ஒர்க் வெளியே போய் பண்ணணுங்கிற நெசசிட்டியே இல்லை. பாரு, கிரவுண்ட்ல இப்ப நீ கண்ணு முன்னாடி எத்தனை பேப்பர்ஸ் எல்லாம் எல்லாம் கிடக்கு பாரு. அதை நீ போறப்போ நீ அதுக்குலாம் வர தேவையில்லை. இந்த பக்கம் போறேன்னா அந்த பேப்பர் எடுத்து டஸ்ட்பின்ல போடு. அப்படி பண்ணாவே நம்ம ஸ்கூல் பெரிய ஸ்கூல் ரொம்ப கிளீன் ஆயிரும். அதே மாதிரிதான் கிளாஸ் ரூம்ஸ், இந்த வெரண்டா அந்த சைட்லாம் பேப்பர் பார்த்தோன்னா நான் போற வழியில பார்த்தா சொல்லுவேன், நீயும் தான். Not only N S S students, யாரா இருந்தாலும் அந்த பேப்பரை எடுத்து டஸ்ட்பின்ல போடு. நம்ம ஸ்கூல்ல தான் எல்லா பக்கம் அங்கங்கே டஸ்ட்பின்ஸ் இருக்கு. அந்த பேப்பரை எடுத்து டஸ்ட்பின்ல போட்டீங்கன்னாவே ஸ்கூல் கிளீன் ஆயிரும். சரியா? இப்ப அந்த என்எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சர்டிபிகேட்ஸ் கொடுத்துடலாம். First one Bhuvana Kaushika. I call on uh, a teacher H M to give the certificates to the students. Darshini, Janani Priya, Jeevitha, மேலே நில்லுடா. Mounika, Ritika, Sandhya M, Divya M, Meena Vikasini, Tara, Ritika, Raji, Saranya, Srinidhi. Thank you, my dear students.